Welcome back to TN DTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்ட் டைமில் Videocon DTHல 2500 ரூபா கொடுத்து ஒரு பாக்ஸ் நம்ம HD box வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிட்டன் 5000 ரூபாய் கேஷ்பேக் தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய சோசியல் மீடியாவில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வலம் வந்துட்டுருக்கு. இந்த ஆஃபர் வந்து எந்த அளவுக்கு உண்மை, இதில் வந்து என்னென்ன அவங்க வந்து விதிமுறைகளை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன சேனல் லிஸ்ட் வரும்னு சொல்லி வீடியோவோட எண்டில் அன்பாக்சிங் வீடியோவோட நான் வந்து போட்டிருக்கேன். தயவு செஞ்சு வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய TN DTH YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Videocon DTH பார்த்திங்க அப்படின்னா வட மாநிலங்களில் அதிக அளவில் காணப்படுங்க. ஸோ எதனால் அப்படின்னா தமிழ் மக்களுக்காக அவங்க இப்போதைக்கு வந்து வேறு லெவல் இந்த மாதிரி 2500 ரூபா கொடுத்தா 5000 ரூபா கேஷ்பேக் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. ஆனால் இதை வந்து 100% இல்லைங்க, 200% உண்மைதாங்க. பேனரில் போட்டிருப்பாங்க 2000 ரூபா கேஷ்பேக் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். அதாவது வந்து புதிய கனெக்ஷன் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா 2000 ரூபா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நமது TN DTH YouTube channel வழியாக நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபா கேஷ்பேக் வந்து கண் முன்னாடியே வந்து கிரெடிட் பண்ணி காட்டிடுவோம். கண்டிப்பாக இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்கிக்காங்க. ஓகே, அவங்க வந்து கேஷ்பேக் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த கேஷ்பேக்கை நம்ம எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து 6 மாதத்துக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு புதிய கனெக்ஷன். ஸோ அந்த 3000 ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வேலெட்டில் வந்து கிரெடிட் ஆகிருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்யூஸ்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனால் 6 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போது நார்மல் எஸ்டி பேக்கேஜ் அப்படின்னா மினிமம் பார்த்திங்க அப்படின்னா 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது வந்து 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 210, 220, 230, 240. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு நெட்ஒர்க்லேயும் ஒரு 3 3 பேக்கேஜ் அவங்க வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதம் உங்களுக்கு வந்து பேக்கேஜ் முடிஞ்சிருச்சு, நான் வந்து புதிய கனெக்ஷன் வாங்கிட்டு 6 மாதம் முடிஞ்சிருச்சு, நான் எவ்வளோக்கு நான் வந்து பே பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து வெறும் 159 ரூபா மட்டும் செலுத்தினா மட்டும் போதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள், 178 ரூபாய்க்கு HD package வந்து எந்த ஒரு நெட்வொர்க்காலையும் கொடுக்க முடியாது. ஸோ இது வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கொடுக்குறாங்க. இது வந்து சும்மா கொடுக்கும்போதே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்காங்க. ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பருக்கு வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து 3 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. நான் அதாவது வந்து இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பாக்ஸுக்கும் 3 வருஷம் அவங்க வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டிவி ஓடிடி அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஓடிடி பற்றி பார்த்திங்க அப்படின்னா தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஓடிடி பற்றி நான் வந்து தெளிவான ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஒரு நெட்வொர்க்கில் நீங்கள் வந்து ஒரு புதிய கனெக்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா welcome ஆஃபராக வந்து மினிமம் பேக்கேஜில் தான் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய கனெக்ஷன் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதாவது வந்து குறைவான சேனல்கள் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ Videocon DTHல தமிழா ஸ்போர்ட்ஸ் எஸ்டி பேக்கும் அவங்க வந்து கொடுக்குறாங்க. தமிழா ஸ்போர்ட்ஸ் HD package அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஸோ சேனல் லிஸ்ட் எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பாக்ஸோட வீடியோவும் சின்ன கிளிப்பு மாதிரி நான் வந்து எடிட் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் வச்சுருக்கேன்.
நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரிமோட் கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கிடைக்கும். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏவி கேபிள் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு full HD set top box உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இந்த பொருட்கள்லாம் சேர்த்து நீங்கள் வந்து இந்த ஆஃபரில் 2500 ரூபா ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபா கேஷ்பேக் வந்து நீங்கள் பாக்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் வாட்ஸ்அப் அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய நேமு, உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரு எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கேஷ்பேக்கும் நீங்கள் வந்து அதில் வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கலனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.